உருவம் ஒரு நான்காகி அரை இரண்டும் மருவி உள்ள ஒருவரும் ஒன்றாகி முத்திரமும் கொடுத்த ஒன்னா பெருவிளக்கு அப்பாலாம் உள்ள பொருள் ஈயனதவே பெரிதும் சேயோ ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவழித்து எப்போதும் உள்ளத்து வைப்பாயாம். அந்தாதி இல்லை இறைவனுக்கு அந்தாதி என்றுரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவருக்கே நன்புரிந்தும் முந்தாவின் அவன் புகழ் பூதி முற்றிலும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா எந்த அருளே அமரருக்கோ அருணதியாய் பரமகு அரசே போற்றி நமனவன தொழுதோ நெஞ்சுருக நயந்தோ நாதா போற்றி சமரபுரி கிரிவழகே பாம்பன் பேசாமி போற்றி குமர குருதாசன் என்னும் குணை குன்றே அருள் வழுத்த குருவே போற்றி போற்றி.
ஐயா, சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நொடன. அதாவது நாள்பட்ட பிரச்சனை, ரத்தக்கட்டு, சுருக்கு, இடுப்போடி, சப்புவலி இருக்கு, காலு வீங்கிருக்கு, ரத்த கட்டா இருக்கு, கையை பிடிச்சிருக்கு, ரொம்ப டெம்பரா இருக்கு, நரம்பு எல்லாமே லூஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த நாள்பட்ட பிரச்சனைகள், இந்த வெரிகோஸு, அந்த பத்து பத்தா இருக்கு, அங்கே அங்கேயே சுரி சுரியா இருக்கு, அரிக்குது, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகையோட என்ன என்னுடைய வாசல்லையும் என்னுடைய தெய்வத்திலையும் பாதத்தை வச்சு வாங்கிட்டு போறதே முழு மருந்து. மற்றபடி ஆன்லைன்லயோ கடையிலையோ நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். அதனால என்னுடைய வாசல்ல வந்து என்னுடைய தெய்வத்தை பார்த்து என் பார்வை, என் தெய்வ பார்வை இந்த இடத்துல வந்து நீங்க வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மூலிகை மருந்தை வாங்கி நீங்க தேய்ச்சிட்டு வாங்க. எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க வெளியில போய் செலவில்லாத அளவுக்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நட என்ன பேசும். அதே மாதிரி இந்த எலும்பு முறிவு இவங்க மாதிரி ஆள் மட்டும் டோக்கன் இருக்காது மட்டும் கடிக்குங்க. இந்த நாள்பட்ட பிரச்சனைனா டோக்கன்லாம் தேவையில்லை. வந்து நீங்க மூலிகை மருந்தை வாங்கிட்டு என் தெய்வத்துல பாதத்துல வச்சுட்டு என்னை வீட்டில் வந்து வணங்கிட்டு என்னுடைய குழியில பார்த்துட்டு என் தெய்வத்தை பார்த்துட்டு நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றபடி டோக்கன் இருக்க ஆளுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம். டோக்கன் இல்லாத ஆளு நான் அங்கிருந்து வந்துட்டு இங்கிருந்து வந்துட்டோம்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதப்பா. வெளியில எம்பிட்ட பேர் வருது, ஒரு ஆள் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, ரெண்டாயிரம் பேர் வர்றிய, ரெண்டாயிரம் பேருக்கும் என் தெய்வ கணக்குப்படி நான் மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் தொட முடியாது. என் பார்வையும் என் தெய்வத்தோட வாசலோட அனுக்கிரமும் இந்த வைப்ரேஷனை மூலிகை மருந்து வாங்கிட்டு போற ஆளுக்கு அனைத்து பேருக்குமே தெரியும். இங்க வந்து போற அனைத்து என் தாய் தாப்பன், என் அப்பன் ஆத்தா, என்னோட உயிர் மக்கள் அனைத்து பேருக்குமே இங்க வந்துட்டு போறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தயவு செய்து முறைப்படி அறுபது டோக்கன் தான் என் சாமிக்கு குறி. மற்றெல்லாம் மூலிகை மருந்து வாங்குறதுக்கு கணக்கு இல்லை. வாங்கிக்கிட்டு என் தெய்வ பாதத்தில் பாதத்தில் வச்சுட்டு என்னைய பார்த்துட்டு போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
வெற்றிவேல் முருகனுக்கு ஐயா. ஐயா என்ன சொல்றாரு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா அவருக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இங்க வந்து இப்ப பாருங்க, நான் வந்து பெருமைக்கு சொல்ல ஐயா, இந்த மருந்து தடவி இருபது நிமிஷத்துல அந்த அந்த வலி எடுக்குது, நம்ம கேட்குது வலி. நான் வந்து போன மாசம் பன்னெண்டாம் தேதி அடிபட்டது. இப்ப நீங்க என்ன தேதி பாருங்க, எனக்கு இன்னைக்கு இப்ப ஒரு இருபது நிமிஷத்துல அந்த கட்டுரோட போட்டதுல நல்லா தெரியுது. இதோ பதினஞ்சு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஹாஸ்பிட்டல்ல ஸ்க்ரூ போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க வந்திருக்க ஐயாவோட சாமி பாதாள செம்பு முருகன் அருளால, பாம்பன் சாமி அருளால.
இப்போ எப்படி இருக்கு வந்திருக்கு?
ஏய் நல்லா இருக்கு ஐயா.
கையை நீட்டுங்க, நல்லா மடக்கி பாருங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை அதெல்லாம் செய்யலாம். நீங்க வண்டியெல்லாம் ஓட்டி பார்க்கலாம், என்ன வேணுமா செய்யலாம்.
ஓட்டல ஓட்டல ஐயா.
அதே மாதிரி ஐயா, என் உயிர் நண்பர்களே, என் உயிர் மக்களே, அனைத்து பாட்டும் சொல்றேன், இங்க வந்திருக்கிற தெய்வ பார்வை பார்க்கத்தே நீங்க வர்றீங்க. இந்த மூலிகை மருந்து கிடைக்கிறதா என்னுடைய குடியிருப்புல நீங்க வந்துட்டு போறதா அனுக்கிறவங்களால வர்றீங்க. இங்க வந்து சண்டை விடாம வந்து மூலிகை மருந்து வாங்கிக்கோங்க. அப்படி சண்டை விடாலும் தயவுசெய்து உங்களுக்கு எத்தனையோ இடங்கள் இருக்கு, எங்கெங்கேயோ இடங்களா இருக்கு, நான் உங்களை வர சொல்ல கிடையாது. என்னுடைய தெய்வத்தை நான் காமிக்கிறேன், என்னுடைய திறமையை மக்கள் பார்க்குறாங்க. மூலிகை மருந்தா உங்களுக்காக நான் தயார் பண்ணி என் சாமி சொன்ன மந்திரத்துக்கும் உருவுக்கும் ஓம் சிவசக்தி உண்மை யோகந்திராய தீமதம்பா என்னோட சித்தர்கள் சொன்ன கணக்குக்கு நான் தயார் பண்ணி தர்றேன். இங்கே வந்துக்கிட்டு சண்டை ஓடுறதோ இங்கே வந்துக்கிட்டு எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. உங்களுக்கு மூலிகை மருந்து வாங்கணுமா டோக்கன் இருந்தா இல்லை உங்களுக்கு மூலிகை மருந்து உண்டு. வைத்தியம் பார்க்கணுமா வைத்தியம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு டோக்கன் கணக்கு நாங்கள் பார்ப்போம். அறுபது கோடி தான் என் குடி. பழைய கட்டு வருது, புதுசாக எமர்ஜென்சி வருது. இங்கே வந்துக்கிட்டு நான் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சுன்னு சண்டை ஓட்டினா தயவு செய்து என்னை பார்க்க வேண்டாம், என் வாசலுக்கு வராதீங்க. எத்தனையோ இடங்கள் இருக்குது, எத்தனையோ ஆளுகள் இருக்கா போயிருங்க. இங்கே வர்றாரு என் தெய்வத்துக்கும் எனக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது. முழு அமைதியோட மன அமைதியோட வந்து வாங்கி போங்க. சண்டை சச்சரவு தகராறு பண்றாருக்கு இந்த மூலிகை மருந்து பயன் இல்லை. அதான் தயவுசெய்து சொல்றேன், உங்களை காப்பாத்துறதுக்காக நான் பிறந்திருக்கேன். பதினெட்டு சித்தர்ல என் கூட ஒரு ஆள் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என் இடத்துக்கு வந்துட்டு போறவங்க என் மூலிகை மருந்துக்கும் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். உங்க குடும்பம் நல்லா இருக்கும், செல்வ செல்வத்தோட எல்லாரும் வருவீங்க. என்னைய பார்த்தாலும் என் தெய்வத்தை பார்க்குற இருக்கும். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னைய பார்த்துட்டு என் மருந்து வாங்கி போறிய. என்னைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வர மாட்டேன்.
ரோகர் ஐயா ஒரு நாள் முன்னாடியே வாங்க, வந்து ரூம் இருக்கு, ரூம்ல தங்குங்க. அவங்க என்ன சொல்றாங்க அது மாதிரி கோஆப்ரேட் பண்ணுங்க. இங்க வந்து காலையில அஞ்சு மணி நிற்கும் போது ஐயாவால வந்து ஒரு நாள் எழுபது பேர் பாக்குறாங்கன்னா அவருக்கு எவ்வளவு மன உளைச்சல் பண்ண போறாங்க. ஏன்னா நம்மளுக்காக செய்ய சேவை செய்யிருக்காரு. இதுல வந்துட்டு ஒரே இங்க சண்டை போட்டிருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது ஐயா. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க ஐயா, எல்லாம் சிறியவங்க பெரியவங்க எல்லாருமே. அது
அதே மாதிரி சண்டை போடுறாரு தயவு செய்து இந்த ஈகோ பிடிச்சாரு, மண்டக்கணம் பிடிச்சாரு, அகராதி பிடிச்சாருன்னா என்னை பார்க்கறதே வேஸ்ட்டு தம்பி. தயவு செய்து சொல்றேன், எத்தனையோ இடங்கள் இருக்கு, எத்தனையோ ஆட்கள் இருக்காங்க. என் தெய்வத்தை பார்க்குறதுக்கு என்னோட மூலிகை மருந்து உங்கள் உடம்புல படுறதுக்கு நல்ல உள்ளங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. தயவு செய்து சொல்றேன், என்னை தொந்தரவு பண்றாலும் இந்த ஊருக்குள்ள வர வேண்டாம், என்னைய பார்க்க வர வேண்டாம். என்னை தொந்தரவு பண்ண வேண்டாம். இங்கே உங்களை மாதிரி பலாயிரம் பேர் இருக்காங்க. வாய் இருக்கவங்க பேசுறீங்க, வாய் இல்லாதவங்க பாவம் வேடிக்கை இருக்கு பாவம் ஐயா, எல்லாரும் வந்துங்க. அதனால தயவுசெய்து சொல்றேன், இந்த மூலிகை மருந்து உங்க உடம்புல படணும்னா சண்டை சச்சரவு இல்லாமல் வராது மட்டும் வாங்க. டோக்கன் இருக்காரு வைத்தியம் பாருங்க, டோக்கன் இல்லாத மூலிகை மருந்து வாங்கி தேங்க. நீங்களாம் நாள்பட்ட பிரச்சனையே வந்துட்டீங்க. முதல்ல தேய்ங்க, ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணுங்க, ரத்த ஓட்டத்தை சர்க்குலேஷன் பண்ணுங்க. எல்லாம் மாறினதுக்கு அப்புறம் வாங்க. தேவைன்னா கட்டுவோம், இல்லைன்னா வச்சுக்கிட்டு போகலாம். ஆனால் தயவுசெய்து சொல்றேன், நல்லவங்க மட்டும் இங்கே வாங்க. சண்டை ஓடுறவங்க சச்சரவு ஓடுறவங்க என் வாசலே என்னையே பார்க்கக்கூடாது. என் மூலிகை மருந்து உங்களுக்கு படக்கூடாது. நல்லவங்களுக்கு மட்டும், ஏழை எளியவர்களுக்கு மட்டும்தான் படணும். அதனால இங்கே வந்துட்டு நான் நான் அப்படி நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆள், நான் அதை பண்ணிவிட்டேன் இதை பண்ணிவிட்டேன்னா என்னை நீ வம்பிழுத்துட்டு போ, என் தெய்வத்தையும் உனக்கு பார்ப்பேன். பாவம் மக்கள் உன்னை மாதிரி எத்தனை பேர் பாவம் காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. நீ மட்டும் மண்டாராதியா பண்ணிட்டு போனால் என்ன அர்த்தம்? நியாயமா அது? நியாயமாப்பா?
நான் என்ன சார்?
உங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பரப்பு மறுவாதம் வரவிட மாட்டேன். இந்த ஸ்ட்ரோக்கு இங்கிட்டு வராது, இந்த கையில் உள்ள வாதம் இங்கிட்டு வரவிடாது. என்னோட மூலிகை மருந்து பேசும். நாள்பட்ட பிரச்சனை, ரத்த கட்டு, சுளுக்கு, இடுப்போல இருக்கு, சப்புல இருக்கு, முழங்கால வலிக்குது, நீர் வலிக்குது, ரத்த கட்டா இருக்கு, பல செலவுகள் செஞ்ச புண்ணியம் இல்லை அப்படின்னு இந்த மூன்று மாத காலமாக மக்கள் வந்து என்னட்ட வாங்கிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தர் சொல்லி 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 சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி என்னுடைய வீடு ஆத்துக்காடு ஓரம், என் வீட்டில் தமாடுத்து காத்து கிடக்குறீங்க. உங்கள் சேவைக்கானே நான் என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க. என்னுடைய வைப்ரேஷனை என் தெய்வத்தோட பார்வை உங்களுக்கு கிடைக்கணும்னா சண்டை சச்சரவு போடாத மட்டும் இங்கே வந்து மூலிகை மருந்து வாங்கிட்டு போகணும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. சாமி பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
சரி
ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. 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 கல்வி, ஞானம், அறிவு, செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு முற்றிலும் வெற்றி பெற எனது ஒரு அடியன் வந்து
ஐயா, எந்த ஊரு?
சென்னை.
பார்த்து பார்த்து. சரி,
ரொம்ப நன்றி.
கட் பண்ணுமா?
தூக்கு.
ஆ, இந்த அம்மாவுக்கு வந்து வாத ஸ்ட்ரோக்குமா இந்த மாதிரி தூக்கி எவ்வளோ நாளாச்சு?
ரெண்டு அம்மா அந்த மாதிரி தூக்கி ஒன்றரை வருஷம் ஆச்சு சாமி.
சரி பார்த்துக்க. எத்தனை நாளாக காத்திருக்கியா?
நாங்கள் நாலு நாளாக காத்திருக்கோம் சாமி.
அதாவது என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, அதாவது என்னுடைய சேவை ரெண்டு நாளாக செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சின்ன உடம்பு வேலை வந்துருச்சு. மறுபடியும் இன்றைக்கும் அதே மாதிரி பத்து மணிக்கு நான் இங்கே போகணும் வாய்தாவுக்கு. அதனால் உங்களோட சேவை முழுமையாக என்னால் செய்ய முடியல. ஒரு மூணு ஒரு ஒரு வாரமாகவே எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து யார் வந்துட்டு திரும்பி போகிறவங்களாம் பாவமாக இருக்குது. உங்களுடைய பாவம் யார் யார் எனக்கு தொந்தரவு பண்ணுறாலோ, யார் யார் மக்கள் சேவை செய்ய விடாத அளவுக்கு சில சூழ்நிலை பண்ணிக்கிட்டு இருக்காளோ அவெல்லாம் அந்த ஆண்டவரை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். சீக்கிரம் அழிஞ்சு வரக்கு உண்டான காலங்கள்.
வேல் முருகனுக்கு
அதனால் எந்த ஒரு சரி இதை வாங்கி வை.
சென்னை ஐயா.
அதே மாதிரி தெலுங்கய்யா எல்லாரும் சொல்கிறேன், தயவுசெய்து இப்போ ஒரு எட்டு மணிக்கு பத்து மணி எட்டு மணி இருந்தால் நான் வேலை பார்ப்பேன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தால் தான் நாளைக்கு நான் பார்க்க முடியும். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது இந்த வாதம் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, கால் வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, அதாவது ரொம்ப இடுப்பு வந்து நல்லா பிடிச்சிருக்கு, சப்பு வலை இருக்கு, என்னென்னமா வைத்தியம் பார்த்தும் சரியாகல அப்படிங்கிறாலாம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுழையனே வாங்க. மக்கள் சேவமூர்த்தி ஐயா வாசலுக்கும் என் வாசலுக்கும் வந்துக்கிட்டு இருக்கியா. அதாவது ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாலாம், ரொம்ப நாள் பட்டாலாம் அந்த மூலிகை மருந்தை வாங்கி போன தேங்க. தேய்ச்சதுக்கப்புறம் அந்த கையால் லூசு விழுந்துடும், இந்த வாதமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிறேன், அந்த நரம்பு கடுப்பு இருக்காது, ரத்த கட்டு இருக்காது, சுளுக்கு இருக்காது, அந்த வெரிகோஸு இதெல்லாம் குறைஞ்சிட்டே வந்துடும். உங்களுக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனையோ பத்து பத்தா இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுழையென்ன உங்கள்கிட்ட என்னை மாதிரி நீதியாகவும் நீர் நேர்மையாகவும் உங்கள் வீட்டில் ஒரு ஆளா அந்த மருந்து வேலை செய்யுங்க. அதனால் இந்த எலும்பு முறிஞ்சு சம்மந்தப்பட்டது இது மாதிரி இதெல்லாம் வைத்தியம் பார்த்துக்கலாம். இந்த நாள் பட்டதுக்கெல்லாம் மூலிகை மருந்தை வாங்கி தேய்ச்சிட்டு திருப்பி தேவைப்படையில வாங்க. என்னுடைய இடமும் என்னுடைய வைப்ரேஷனும் என்னுடைய பார்வையும் இந்த தெய்வத்தை பார்க்கறதுக்கு உள்ள உங்களுக்கு டோக்கன் இருக்கையில வந்து பார்த்துருவியா. அது வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் மூலிகை மருந்து வாங்கிட்டு போய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க. லைட்டெல்லாம் போட்டு ஃபேன்லாம் போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இன்னைக்கு பத்து மணிக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. யாராக இருந்தாலும் வந்து மூலிகை மருந்து வாங்கிட்டு போங்க. மூலிகை மருந்துக்கு டோக்கன் கணக்கு இல்லை, தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம் எப்போ போனாலும். இந்த வாதம் சம்பந்தப்பட்டது, இந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, சவ்வு கலை இருக்கு, சவ்வு விரிஞ்சிருக்கு, காலு ஊதி போயிருக்கு, காலு கருத்து போயிருக்கு, ரத்த ஓட்டம் இல்லாம இருக்கு, நரம்பு கடுப்பு, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுழையன நல்லா தேய்ச்சிட்டே வாங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு தேவையா அப்ப டோக்கன் படி வந்து வைத்தியம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மருந்தை உங்களுக்கு பேசும். உங்களுக்கு செலவழிக்காத அளவுக்கு என்னுடைய தெய்வம் பதினெட்டு சித்தர்ல என் கூட என் பசத்தை என்னுடைய கருவறையில வந்து வாங்கி இந்த மூலிகை மருந்தை வாங்கி போறிய நல்லா பயன்படுத்திக்கோங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க உங்களுக்கு.
ஒரே மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஆன்லைன்லயோ வெளியிலயோ எங்களுடைய மூலிகை மருந்தை யாருக்கிட்டையும் நாங்க கொடுக்க மாட்டோம்.
பார்த்து போங்க ஐயா, மெதுவா அப்படியே
உங்களோட தெரிஞ்சால வச்சு அது வேற.
வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, ஓரமா வாங்க, அப்படியே
நாங்க யாருக்கும் விற்பனை செய்வதில்லை. வெளியிலயோ ஆன்லைன்லயோ நாங்க விற்பனை செய்ய மாட்டோம். எங்களுடைய வாசல், எங்களுடைய தெய்வம் பதினஞ்சு சித்தப்பா ஒரு ஆளு இந்த குடியில வந்து என்னை வணங்கி, என் தெய்வத்தை வணங்கி மூலிகை மருந்து வாங்கிட்டு போறத அந்த மருத்துவ பயன். நீங்க மற்றவர்கிட்ட நம்பி ஏமாற வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி. ஏன் அப்படின்னா என்னுடைய மூலிகை மருந்தா உங்களிடம் பொய் சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் கணக்கு இல்லை. என்னுடைய வசம், என் வசம், என் தெய்வ வசம். இங்க வந்து வாங்குறதே ஒரிஜினல். அதே மாதிரி இந்த நாள்பட்ட பிரச்சனை மூலிகை மருந்தை வாங்கி பேசிடுவாங்கப்பா. ஐயா தயவுசெய்து சொல்றேன், இந்த மூலிகை மருந்து வாங்க வர்றாரு என்னுடைய தெய்வத்தை வணங்கி மூலிகை மருந்து அதை வச்சு எடுத்துட்டு போங்கப்பா. என் தெய்வத்தை வணங்கி அந்த இடத்துல வச்சுட்டு போங்க, வச்சுட்டு எடுத்துட்டு போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி. அதே மாதிரி இப்போ பத்து மணிக்கு சின்ன ஒரு வேலை இருக்கு. எனக்கு எத்தனை மணிக்கு முடியுமா தெரியாது. டோக்கன் இருக்காரு, நான் வந்து பார்த்தா பார்த்துருவேன். அப்படி இல்லையா இருந்து தங்கி பார்த்துட்டு போங்க. நாலு நாள் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு. நாலு நாளா உங்களுக்கு சேவை செய்ய முடியல. என்னுடைய சேவை நாலு நாளா பண்ண முடியல. போய் ரொம்ப நேரமா உட்கார்ற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு மூடி மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி.
இங்க இப்படி போங்க, ஓரமா போங்க.
ஐயா நாள்பட்ட பிரச்சனை, ரத்த கட்டு, சுருக்கு, வெரிகோஸ், வாதம், வாதம் ஃபுல்லா கிளியரன்ஸ் ஆகுது. மறுவாதம் வர விடாது, மறு ஸ்ட்ரோக் வர விடாது, கையால் சும்மாது, கை நரம்பு டெம்பர் இருக்காது. இதெல்லாம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி மூடி உடனே நல்லா முறை ஊத்தி தேய்ச்சிக்கிட்டே வாங்க. சுடுதண்ணிலே குளிச்சுக்கிட்டு வாங்க. ஐயா என் சாமி கிட்ட வச்சு இந்த மூலிகை மருந்து வாங்கினா உங்க வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு உங்க சாமி கிட்ட மொத்தமா வச்சு தெரியுங்கப்பா. என் தெய்வத்தைங்க, என்னோட வைப்ரேஷனைங்க நீங்க வந்து பாத்துட்டீங்க. உங்க குடும்பம் எந்த கஷ்டமுமே இனிமே இருக்காது. எல்லாம் நல்லா வந்துருங்கப்பா. ஐயா மூலிகை மருந்து.